ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ கிடைக்கிற நொடிகள் அனைத்தையுமே மகிழ்ச்சியாக வச்சிக்கோ. யாரையும் எதிர்பார்க்கவோ அந்த மகிழ்ச்சியை பகிரக்கூட தேவையில்லை. இன்ப துன்பம் எது வந்தாலும் நீ ஏற்றுக்கோ. இதுதான் வெற்றியின் ரகசியம் தங்கமே. ஒரு விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டேனா அதை நீ உணர்வு பூர்வமாக தெரிந்து கொண்டு இந்த காலகட்டத்துக்கு தேவையானபடி நடந்துக்கோ. வாழ்க்கையை நடத்துவது உன் கையில் தான் உள்ளது. வாழ்க்கையை வழி நடத்தி செல்வது உன் கையில் தான் உள்ளது என்று சொல்கிறேன். கண்மணியை, இன்னும் 3 நாட்களில் முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. இந்த வாராகித்தாயின் பிள்ளையான நீ உன் வாராகித்தாய் சொல் பேச்சை கேட்டால் நிச்சயமாக உனக்கு நான் சொல்வது நிச்சயமாக பலிக்கும். உன்னோட பாதையை நீதான் தேர்ந்தெடுத்து கொள்ளணும். எல்லோரும் ஒரு பாதையில் போய்கிட்டு இருக்காங்கன்னு பின்தொடர்ந்து நீ போகக்கூடாது. எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் என் நம்பிக்கை என்னை கைவிடாதுன்னு நீ நினைக்கணும். எத்தனையோ பேர் உனக்கு கெடுதல் பண்ணலாம், எத்தனையோ பேர் உன்னை கைதூக்கியும் விடலாம். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். உன் நம்பிக்கை மட்டும் உன்னை கைவிடாதுன்னு முதல்ல நீ நம்பிக்கோ. அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. உலகத்தில் உன்னை தவிர எதுவுமே மிகச்சிறந்தது இல்லைன்னு நீ நினைக்கணும். ஒப்பிட்டு பார்க்க தொடங்கிவிட்டால் பொறாமை வர தொடங்கிவிடும். பொறாமை என்பது ஒரு கொடிய வியாதி. உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் போதும், அனைத்தையும் நீ கடந்து போய்விடலாம். உன் வாழ்க்கையில் போராட்டம் பண்ணிட்டு உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக்கிட்டேனா மன அழுத்தமானது இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் உனக்கு நீயே தோழன்னு நினச்சிக்கோ. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு உன்னை நீ மாற்றிக்கிட்டேனா பிரச்சனை பெரிதாகவே இருக்காது. உன் வாராகி தாய் உன் நன்மைக்குத்தான் அறிவுரை கூறுகிறேன். நம்பிக்கையோடு கேளு, நம்பிக்கையோடு இரு. அதுவும் இந்த நேரத்தில் தைரியமாக இரு. உன்னை பற்றி எனக்கு தெரியும், உன்னை சுற்றி உள்ள சூழலும் இந்த வாராகி தாய்க்கு தெரியும். தன்னம்பிக்கையை மட்டும் எக்காரணம் கொண்டும் இழந்துவிடக்கூடாது. உனக்கு இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளை மிகவும் மோசமான தினமாக கூட இருக்கலாம். தன்னம்பிக்கை இழந்துவிட்டால் உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது. இப்போ இந்த நொடிதான் நிரந்தரம். இன்னைக்கு பொழுது ரொம்ப கஷ்டம், நாளைக்கு பொழுது ரொம்ப மோசம்னு இருந்தால் கூட நிச்சயம் நாளைய மறுதினம் என்பது ரொம்ப பிரகாசமாகத்தான் இருக்கும் என்பதை நினைச்சிக்கோ. திரும்பவும் சொல்கிறேன் கேள்.
நாளைய மறுதினம் என்பது மிக மிக பிரகாசமாகத்தான் இருக்கணும் என்று நீ நம்பணும். ஏன்னா வாழ்க்கையில் இன்பம் துன்பத்தை பார்த்து தான் வளர்ந்திருக்கிறாய். கஷ்டப்பட்டாலே நல்லது நடக்கப் போகுதுன்னு தான் அர்த்தம். ஒன்று தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் நீ அடிபட்டுக்கிட்டே வரேனா அடுத்த கட்டம் உனக்கு ஏற்ற வாழ்க்கை கட்டமாகத்தான் இருக்கும். இந்த வாராகித்தாய் சொல்வதை நம்பு. வாழ்க்கை என்பது ஒரு சக்கரம், ஒரு ராட்டினம் போலதான். மேலே தூக்கி கீழே இறங்கி ஒரு சுற்று போல்தான் வரும். எல்லாமே இருக்கும். வாழ்க்கையில் ரொம்ப நீ நடைமுறையாக எடுத்துக்கோ, நடைமுறையாக இருந்துக்கோ. எதையும் சுலபமாக எடுத்துக்கோ. சுலபமாக அனைத்தையும் நீ சரி பண்ணி விடுவாய். உனக்கு மன தைரியம் நிச்சயமாக இருக்கணும். உனக்கு துணிச்சல் அதிகமாக இருக்கணும். எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி யார்கிட்டையும் போய் உட்காரக்கூடாது. பிரச்சனையை நீ பிரச்சனையாகவே பார்க்கக்கூடாது. உன் வாராகி தாய் சொல்றதை கேட்பாய் தானே. பிரச்சனையை பிரச்சனையாக எடுத்துக்கிட்டேன்னா பயமும் கவலையும் உன்னோட கூடவே வந்துடும். ஆனால் அதை ஒரு சவாலாக எடுத்துக்கோ. சவாலை எடுத்துக்கிட்டேன்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் நிச்சயம் கண்டிப்பாக தானாக வந்துவிடும். போட்டியில் நீ ஜெயிக்கணும்னா நம்பிக்கையோடு தானே விளையாடுவாய். எல்லாமே என் நேரம் தானே நினைப்பாய். நிச்சயமாக என் நேரத்தால் தான் இப்படி நடக்குதுன்னு புலம்புவாய். நேரம் சரியில்லை என்று கூட சொல்லுவாய். நேரம் நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லி நீ அடுத்த நிலைக்கு போனேன்னா உன்னுடைய நேரம் எல்லாமே சூப்பரான நேரமாகத்தான் இருக்கும். நீ எடுத்துக்கிற பொறுத்துத்தான் இருக்கிறது. நல்ல விதத்தில் எடுத்துக்கோ. நல்லது நடக்கும்னு நினை, நிச்சயமாக நல்லது நடக்கும். நரைக்கிறது கரைக்குமா இருக்கும். பேர் சொல்லுது தொண்டை சரியில்லைன்னுது.
அரிப்பு. சுடுதண்ணி வச்சு தரட்டா குடிக்க? வைக்கிறேன். எனக்கே பாத்ரூம் வர்ற மாதிரி இருந்துச்சு. பாப்பா சப்பாத்தி.
திரும்பவும் சொல்கிறேன், நேரம் நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லி நீ அடுத்த நிலைக்கு போனேன்னா உன் நேரம் எல்லாமே சூப்பரான நேரம்தான். நீ எடுத்துக்கிறதை பொறுத்துத்தான் இருக்கிறது கண்மணியே. அதனால் உன் வாராகித்தாய் சொல்கிறதை எல்லாத்துக்குமே தன்னம்பிக்கை மட்டும்தான் வேணும். அது போதும். அது இருந்தால் உன் வாழ்க்கை வெற்றி சித்திரம்தான். இந்த வாராகித்தாய் சொல்வதை கேட்டு நன்மையாக எடுத்துக்கொண்டு சிந்தித்து செயல்படு. நீ கிடைக்கிற நொடிகள் அனைத்தையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. வாழ்க்கையில் எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் ஆறுதல் சொல்ல ஒரு உண்மையான உறவு அமையும் போது உனக்கு கஷ்டம் கூட இஷ்டமாகி விடும் தானே. ஆனால் மனிதனோடு மட்டும் எச்சரிக்கையோடு இரு. அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் ஆகலாம், மாறலாம். வெற்றி என்றால் அங்கு தோல்வியும் உண்டு. எனவே தோல்வி வந்துவிட்டது என்று துவண்டு விடக்கூடாது.
உன் வாழ்க்கையில் உள்ள சூழ்நிலைகளும் அதன் நெருக்கடிகளும் உன்னை இறுக்கிக் கொண்டுள்ளது. இப்போது உனது கஷ்டங்கள் எல்லாம் எனது கஷ்டங்கள், உனது வழிகள் எல்லாம் எனது வழிகள். இந்த வாராகி தாயின் பிள்ளையான நீ என்னிடம் புலம்பி அழுகின்றாய். என் பிள்ளையின் கதறல் கேட்டு நான் கண்ணீர் வடிக்கின்றேன். உன் கண்ணீரை நான் எவ்வாறு நிறுத்துவேன்? ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. உனது நேர்மறை எதிர்மறை சூழ்நிலையோ எல்லாம் காணல் நீர் போலதான். தூரத்தில் தண்ணீர் தேங்கி இருப்பது போல்தான் தெரியும். ஆனால் அருகில் சென்று பார்த்தால்தான் புரியும் அங்கு தண்ணீர் என எதுவுமே இல்லை என்று. அந்த விதம்தான் உனக்கான மனநிலை இப்போது. இப்போது உள்ள சூழ்நிலையில் தூரத்திலிருந்து மட்டும் பார்க்காதே, பக்கத்தில் சென்று பார்த்தால்தான் புரியும் அதன் நிலை என்னவென்றுதான் புரியும். நீ ஓடுகிறாய், அதற்கு எதற்காக என்று யோசித்தாயா? பயம் என்ற பயத்தை பார்த்துத்தான் ஓடுகிறாய். ஆனால் அது உன் வலிமையை விட அதன் வலிமை மிக குறைவான ஒன்று. அது உன்னை ஆட்டி படைக்கிறது. இதை எப்படி நீ அனுமதிக்கலாம்? உன் மனம், உன் புத்தி, உன் செயல் எல்லாமே உன் கட்டுப்பாட்டில் இருக்கணும். வேறு ஒன்றை ஆட்சி செய்ய இடம் கொடுத்து விடாதே. பின்பார், நீ போகும் பாதையெல்லாம் முன்னேற்றும் பாதையாக இருக்கும். கண்டிப்பாக இன்னும் 3 நாட்களில் முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. அதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் கவலைகளை எல்லாம் நொடிப்பொழுதில் இதனால் களையப் போகிறேன். அமைதியாக இரு. உன் வாராகித்தாய் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். நல்ல வாக்கு கொடுத்துள்ளேன். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.